ஏன்னா ஜார்விஸு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நக்கி விட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலாம்னு வந்தா அவங்க ரெண்டு பேரும் குறுக்கால வந்து படுத்துக்கிட்டேடா. என்னடா காண்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறல உனக்கு? ஏன்டா சரியான பையனா இருக்கானே. குட்டி வந்து அம்முவை தான் இதுக்கு முன்னாடி நக்கி விட்ருக்கான். மொதல் முறையா அவன் அம்முவை தவிர மற்றவங்கள நக்கி விட்றதை இப்போதான் பார்க்குறேன். ம் பொம்மி கூட அன்பா இருக்கானேன்னு சொல்லி வீடியோ எடுக்கலாம் வந்தா இந்த பையன் ஆ நடுவில் வந்து படுத்துக்கிட்டான். ஒன்று பொம்மியோட குழந்தை இதை பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, நீ என்னடா என்னடா நடக்குதுங்க? ம் வாடா சிம்பு, நீ தாண்டா உங்க அம்மாவை என்னன்னு தட்டி கேட்கணும். ஏற்கனவே எங்க பூனை தொல்லை தாங்க முடியல. அவ உன்னைய மாதிரி இன்னொரு குட்டி போடலான்னு அவ பிளான் போட்டிருக்கா போலடா. அது உன் குழந்தைதான் குட்டி, உன் பையன். நீங்க ரெண்டு பேரும் எப்போ எப்போ கொஞ்சம் ஆரம்பிச்சாலும் யாராவது ஒரு ஆள் உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு வந்துடுறாங்களே, ஜாலியா இருக்கு. குட்டி குட்டிமா குட்டி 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 ஏண்டா குட்டி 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 குட்டி. அம்மா நீங்க ஒரு தடவை குட்டின்னு கூப்பிடுங்களேன்.
குட்டி குட்டிமா
ஆ இப்ப மட்டும் கண்ணை திறந்து பாக்கியாடா? ஏன்டா?
குட்டிமா குட்டி ஆன்மா என்னடா வேணாம், நான் அவளுக்கு போட்டு வாந்தி எடுத்துட்டடா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா என்னைய பத்தி உனக்கு மனுஷியே தெரியலையாடா குட்டி?
குட்டி குட்டி குட்டோ இங்க பாரு அம்மாவை. குட்டிமா நாளைக்கெல்லாம் பேச முடியாது. குட்டிமா குட்டி குட்டி என்னப்பு என்னப்பு?
அட பாவி பயல. ஆ அவன் தான் வார்த்தை அப்படியே பேசினான் என்ன? ஏண்டா என்னைய பத்தி உனக்கு மனுஷியே தெரியலையடா? உனக்கு நான் சோறுலாம் போட்டிருக்கேன், உன்னை மடியில வச்சு எத்தனை தடவை கொஞ்சிருக்கேன். இந்த பையன் ரொம்ப மோசமானவன். இந்த பசங்க எல்லாருமே மோசமான பசங்க.
நாளைக்கு வெளில.